ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மகாளய பக்ஷ தர்ப்பணம் என்றால் என்ன, இந்த வருடம் mahalaya அமாவாசை எப்பொழுது, mahalaya அமாவாசை ஸ்ரார்த்த கொண்டாட்டம், ஸ்ரார்த்தத்தில் என்ன தானம் செய்ய வேண்டும், mahalaya அமாவாசை தர்ப்பண மந்திரம், மூன்று வழிகளில் செய்யப்படும் மகாளய பக்ஷ தர்ப்பணம், மகாளய பக்ஷம் தர்ப்பண பலன்களும், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் LAKSHMI RUCHINALABAGAM சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். மகாளய பக்ஷம் தர்ப்பணம் என்றால் போனவர்களுக்கு திருப்தியையும் நிறைவையும் தருவதாகும். அவர்களை திருப்திப்படுத்தி மேலும் நகர்த்தச் செல்ல ஸ்ரார்த்தம் இது செய்யப்படுகிறது. மூதாதையரின் இறப்பு நேரம், தேதி மற்றும் இயல்பை பொருட்படுத்தாமல் ஒருவர் தனது மூதாதையருக்கு கடமையை நிறைவேற்றும் நாள் இது. இது ஒரு வகை பார்வணம் ஸ்ரார்த்தம். இந்த நாளில் ஸ்ரார்த்தம் தர்ப்பணம் செய்யப்படுகிறது. இந்த வருடம் mahalaya அமாவாசை செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 21/9/2025 வருகிறது. செப்டம்பர் 7, 2025 ஞாயிற்றுக்கிழமை பூர்ணிமா ஸ்ரார்தா பௌர்ணமி. செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை சர்வ பித்ரு அமாவாசை வரை 16 நாட்கள் மகாளயபக்ஷம் அமாவாசை mahalaya அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை நாள் வருகிறது. பித்ருதோஷம் நீக்கும் அமாவாசையை தவறவிடக்கூடாது. நம் மீது வைத்துள்ள ஈடு இணையற்ற கருணையினால் பித்ருக்கள் என பூஜிக்கப்படும் நம் முன்னோர்கள் எங்கோ கற்பனைகளுக்கும் மீறிய பல பல கோடி மைல்களுக்கு அப்பால் உள்ள பித்ருக்களின் உலகத்தில் இருந்து ஸ்வர்ணமயமான விமானங்களில் சூரிய கதிர்களின் வழியாக பூவுலகிற்கு எழுந்தருளி மகாளயபக்ஷம் எனும் அந்த 15 புனித தினங்களிலும் நம்முடன் தங்கியிருக்கிறார்கள் என்று வேதகால மகரிஷிகள் அருளியுள்ளனர். கிடைத்தற்கரிய புண்ணிய பலனை நமக்கு அளித்தருளும் அந்த 15 நாட்களும் நாம் தூய்மையான உள்ளத்துடன் இருக்க வேண்டும். வீட்டை தூய்மைப்படுத்தி சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த 15 நாட்களிலும் வீட்டில் எவருடனும் சண்டையிடுவதோ அல்லது தவறான வார்த்தைகள் பேசுவதோ அல்லது அசைவ உணவு உண்பதோ கண்டிப்பாக கூடாது. ஏனெனில் அப்போது நம் முன்னோர்கள் நம் வீடுகளில் தங்கியிருக்கிறார்கள். சக்தி உள்ளவர்கள் தினமும் ஸ்ரார்த்தம் செய்யலாம். இதற்கு வசதியில்லாத அன்பர்கள் அவரவர்கள் தங்கள் தந்தை இறைவனடை சேர்ந்த திதியன்று செய்யலாம். தந்தை காலமான தினத்தின் திதி தெரியாதவர்கள் ஏகாதசி அல்லது மகாபரணி ஆகிய தினங்களில் செய்யலாம். புண்ணிய நதிக்கரையில் செய்வது மிகச்சிறந்த நற்பலனை அளிக்கும். பக்ஷம் என்றால் 16 நாட்கள். மகாலயம் என்பது பித்ரு தேவதைகள் வசிக்கும் இடம். பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்முடன் சூக்ஷ்ம ரூபத்தில் வசிக்கும் 16 நாட்களே மகாளய பக்ஷம். புரட்டாசி மாச அமாவாசைக்கு முந்தைய 16 நாட்களை மகாளய பக்ஷம் என்று பெயர். புரட்டாசி அமாவாசையை mahalaya அமாவாசை என்றும் சொல்கிறோம். இந்த நாட்களில் நமது மூதாதையர்களான பித்ருக்கள் பூலோகத்திற்கு சூட்சும ரூபத்தில் வந்து நாம் அளிக்கும் பித்ரு தர்ப்பணங்களை நேரடியாக ஏற்கிறார்கள். பொதுவாக பித்ருக்கள் எல்லா நாட்களிலும் பூலோகம் வர இயலாததாம். ஒவ்வொரு அமாவாசை, மாசப்பிறப்பு மற்றும் அவர்கள் மறைந்த திதி நாட்கள் மற்றும் மகாலய பட்சத்தில் மட்டுமே அவர்களால் பூலோகத்திற்கு வர இயலுமாம். அதனால்தான் அவர்கள் வரும் தினங்களில் பித்ரு பூஜையை செய்ய சொல்லியிருக்கிறார்கள் மகரிஷிகள். மகாலயபட்சம் எனும் மகத்தான புண்ணிய தினங்கள் மகாலயத்தில் வரும் திதி, நட்சத்திரம், யோகம் அடிப்படையில் தர்ப்பணம், தான தர்மம் வழிகளில் முன்னோர்களை வழிபட மிகவும் உன்னதமான நாட்கள். மகாலயபட்ச தர்ப்பண பலன்களை பற்றி பார்க்கலாம். செப்டம்பர் 7, 2025 ஞாயிற்றுக்கிழமை பூர்ணிமா சார்தா பௌர்ணமி, செல்வம் பெருகும். செப்டம்பர் 8, 2025 பிரதிபதா பிரதமை ஸ்ரத்தா திங்கட்கிழமை, வாரிசு வளர்ச்சி. செப்டம்பர் 9, 2025 த்விதீய ஸ்ரத்தா செவ்வாய்க்கிழமை, திருப்திகரமான இல்வாழ்க்கை அமையும். செப்டம்பர் 10, 2025 திருதியா ஸ்ரத்தா புதன்கிழமை, ரேவதி அஸ்வினி பகை விலகும், எதிரிகள் தொல்லை நீங்கும். செப்டம்பர் 11, 2025 சதுர்த்தி ஸ்ரத்தா வியாழக்கிழமை, மகாபரணி பகை விலகும், எதிரிகள் தொல்லை நீங்கும். செப்டம்பர் 12, 2025 பஞ்சமி ஸ்ரத்தா வெள்ளிக்கிழமை, பகை விலகும், எதிரிகள் தொல்லை நீங்கும். செப்டம்பர் 13, 2025 சஷ்டி ஸ்ரத்தா சனிக்கிழமை, அதீதி விரும்பிய பொருள் சேரும். செப்டம்பர் 14, 2025 அஷ்டமி ஸ்ரத்தா ஞாயிற்றுக்கிழமை, தெய்வீகத்தன்மை ஓங்கும், மற்றவர் மதிப்பர். செப்டம்பர் 15, 2025 நவமி ஸ்ரத்தா திங்கட்கிழமை, சப்தமி வியாதி பாதம், மேலுலகோர் ஆசி. செப்டம்பர் 16, 2025 தசமி ஸ்ரத்தா செவ்வாய்க்கிழமை, நல்லறிவு வளரும். செப்டம்பர் 17, 2025 ஏகாதசி ஸ்ரத்தா புதன்கிழமை, 7 பிறவிக்கும் நல்ல வாழ்க்கை துணை. செப்டம்பர் 18, 2025 துவாதசி ஸ்ரத்தா வியாழக்கிழமை, 7 பிறவிக்கும் நல்ல வாழ்க்கை துணை. செப்டம்பர் 19, 2025 திரையோதசி ஸ்ரத்தா மகம் பூரம் வெள்ளிக்கிழமை, மூதாதையர் ரிஷிகள் தேவர்களின் ஆசி கிட்டும், நல்ல குழந்தைகள், தங்கம் வைர ஆபரணங்கள் சேரும், கால்நடை செல்வம், நீண்ட ஆயுள் கிட்டும். செப்டம்பர் 20, 2025 சதுர்தசி ஸ்ரத்தா சனிக்கிழமை, வேத வித்யை கல்வி கலைகளில் சிறக்கலாம்.
mahalaya அமாவாசை பஞ்சாங்கம் செப்டம்பர் 21, 2025. சர்வ பித்ரு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை. mahalaya அமாவாசை தர்ப்பணம். mahalaya அமாவாசை தர்ப்பண மந்திரம். விஸ்வாசு நாம சம்பத்சரே தட்சிணாயனே வர்ஷ ருதௌ கன்யா மாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ சௌமிய வாசர பூரம் முத்திரம் நட்சத்திர யுக்தாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியகாலே தர்ஷஸ்ரார்த்தம் திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷ்யே. ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி, ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி, ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. செப்டம்பர் 22, 2025. பிரதிபதா பிரதமை ஸ்ரத்தா திங்கட்கிழமை. வாரிசு வளர்ச்சி வம்சவிருத்தி. ஸ்ரார்த்தம் 4 படிகளில் செய்யப்படுகிறது. விஸ்வதேவ ஸ்தபனா, இது ஒரு தொழில்முறை பூசாரியை கலந்தாலோசிப்பது மற்றும் சடங்கை செய்வதற்கு தேவையான மற்ற அனைத்து பொருட்களையும் சேகரிக்கும் செயல்முறையை குறிக்கிறது. 2. பிண்டம். அரிசி, பார்லி, பசும்பால், தேன், நெய் மற்றும் சர்க்கரையால் ஆன ஆத்மாக்களுக்கு ஒரு வட்ட வடிவ பந்தில் உணவு வழங்கப்படுகிறது. 3. தர்ப்பணம். எள், பார்லி, தர்ப்பை புல் மற்றும் வெள்ளை மாவு ஆகியவற்றுடன் தர்ப்பணம் தண்ணீரை வழங்கி வருகிறது. 4. பிராமணர்களுக்கு உணவளித்தல். இறுதியாக பிராமணர்களுக்கு நன்றி உணவாக உணவு வழங்கப்படுகிறது. ஸ்ரார்த்த கொண்டாட்டம் சர்வபித்ரு அமாவாசை நாளில் முடிவடையும் 2 வாரங்களுக்கு நீட்டிக்கப்படுகிறது. இறுதி நாள் பிரசாதங்களுக்கு மிகவும் உகந்ததாக தெரிகிறது. புரோகிதர்கள் முன்னிலையில் நிகழ்த்தப்படும் ஸ்ரார்த்தம் விழா சிறந்தது. ஸ்ரார்த்தத்தில் என்ன தானம் செய்ய வேண்டும்? ஸ்ரார்த்தம் பூஜையில் சுப பொருட்களை தானம் செய்வது பித்ருதோஷத்திலிருந்து விடுபட உதவுகிறது. புராண நம்பிக்கைகள் மற்றும் விருப்பங்களின்படி ஒவ்வொரு பொருளுக்கும் அதன் சொந்த முக்கியத்துவம் உள்ளது. வெல்லம், இது வறுமையை எதிர்த்து போராட உதவுகிறது மற்றும் செல்வம் மற்றும் மகிழ்ச்சியுடன் ஆசீர்வதிக்கிறது. நிலம், ஒரு முனிவருக்கு நிலத்தை வழங்குவது உங்களுக்கு நிதி ரீதியாக வளர உதவுகிறது. தங்கம், இது வீட்டில் உள்ள ஒற்றுமையை குறைக்கிறது மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடையே அமைதியான உறவை ஏற்படுத்த உதவுகிறது. மாடு, மற்றவர்களுக்கு பரிசாக பசுவை கொடுப்பது பெயர், புகழ் மற்றும் அனைத்து வார்த்தைகளான இன்பங்களையும் கொடுத்து உங்களுக்கு உதவுகிறது. ஏனெனில் இது யாராலும் செய்யப்படக்கூடிய தூய்மையான தானம். உணவு தானியங்கள், இது செழிப்பை அளிக்கிறது. நெய், முனிவருக்கு நெய்யை வழங்குவது வாழ்க்கையின் அனைத்து கண்ணோட்டங்களிலும் வளர உதவுகிறது. உப்பு, உப்பு நம் முன்னோர்களின் ஆத்மாவை சமாதானப்படுத்துகிறது. இதனால் அவர்கள் நமக்கு வரங்களை அளிக்கிறார்கள். ஆடைகள், எப்போதும் செழிப்பு மற்றும் மன அமைதியுடன் ஆசீர்வதிக்கும் முனிவர்களுக்கு ஒரு ஜோடி ஆடைகள் பரிசாக வழங்கப்படுகின்றன. வெள்ளி, வெள்ளியை வழங்குவது நம் முன்னோர்களின் ஆன்மாவை அமைதிப்படுத்தி வலியிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. எள் விதைகள், எள் விதைகளை வழங்குவது எந்தவிதமான ஆபத்துகளிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறது.
அடுத்ததாக மூன்று வழிகளில் செய்யப்படும் மகாளய பக்ஷம் தர்ப்பணம் பற்றி பார்க்கலாம். முதல் முறை பார்வணம் என்பது 6 பிராமணர்களை பித்ருக்களாக வரித்து தந்தை, தாய், தாத்தா, பாட்டி முதலியவர்களுக்கு ஹோமம் செய்து பிராமணர்களுக்கு சாப்பாடு போடுவது. இரண்டாவது முறை ஹிரண்யம் என்பது அரிசி, வாழைக்காய் முதலியவைகளை தந்து தர்ப்பணம் செய்வது. மூன்றாவது முறை தர்ப்பணம் என்பது தானாகவே அமாவாசை போல் தர்ப்பணமாக செய்வது. இவற்றில் ஏதாவது ஒரு விதத்தில் கட்டாயம் தனது பித்ருக்களுக்கு செய்து கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். ஏதாவது ஒரு நாள் மட்டும் மகாலயம் செய்பவர்கள் தேவகடன், பித்ருக்கடன், ரிஷிகடன் ஒவ்வொரு மனிதனும் தேவகடன் நிறைவேற்ற வேண்டும். முறையான இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ஆகியவற்றை செய்வதன் மூலம் தேவகடனிலிருந்தும் நிவர்த்தி அடையலாம். பித்ருக்கடன், தர்ப்பணம், ஸ்ரார்த்தம் முதலியவற்றை தக்க காலங்களில் செய்வதன் மூலம் பித்ருக்கடனிலிருந்தும் நிவர்த்தி அடையலாம். ரிஷிகடன் முனிவர்கள் அருளிய உயர்ந்த படைப்புகளை பாராயணம் செய்து உபசரிப்பதன் மூலமும் குருமார்களையும் ரிஷிகளையும் ஆராதித்தல், வீடு தேடி வரும் சந்நியாசிகளுக்கு உணவளித்தல், அவர்களுக்கு வேண்டுவனவற்றை அளித்தல் போன்றவற்றின் மூலமும் ரிஷிகடனிலிருந்தும் நிவர்த்தி அடையலாம். கிடைத்தற்கரியது மகாலயபக்ஷம் புண்ணிய காலம். முதன் முதலில் பிரபஞ்சத்தில் தோன்றிய ஆதிமூல சூரிய கிரகமும் ஆதிமூல சந்திர கிரகமும் இணைகின்ற கிரகமண்டல சங்கமத்தில் தோன்றுவதே மகாலயபக்ஷ பூஷித லோகமாகும். இங்குதான் மகாலயபக்ஷத்தை பெரும் திருவிழாவாக தேவர்களும் பித்ருக்களும் கொண்டாடுகிறார்கள். அதாவது நமது மூதாதையர்களது பித்ருலோகங்களில் கொண்டாடப்படுகின்ற பிரம்மோற்சவமே மகாலயபக்ஷம் ஆகும். பூலோகத்தில் நாம் அளிக்கின்ற தர்ப்பணத்தில் எழுகின்ற தர்ப்பண நீரை கொண்டு பித்ருலோகங்கள் பலவற்றிலும் பித்ருக்களும் பித்ருகணங்களும் பித்ரு பத்தினிகளும் கலச பூஜை செய்து அளப்பரிய ஆசீர்வாத பலன்களை பெறுகின்றனர். நமது மூதாதையர்களான பித்ருக்கள் தாம் நினைத்த போதெல்லாம் பூலோகத்திற்கு வர இயலாது. ஆனால் அமாவாசை, மாதப்பிறப்பு, இறந்த அவர்கள் திதி மற்றும் மகாலயபக்ஷ தினங்களில்தான் அவர்கள் பூலோகத்திற்கு வர அனுமதிக்கப்படுகிறார்கள். எனவே அவர்கள் சூஷ்ம தேகத்துடன் பூலோகத்திற்கு வருகின்ற நாட்களில் நாம் பித்ரு தர்ப்பண பூஜைகளை நிறைவேற்றிட அவர்களும் அதை இங்கு நேரடியாக பெற்று ஆசியளிக்கின்றனர். பொதுவாக அனைத்து அமாவாசை திதிகளிலும் ஸ்ரீ அக்னி பகவானின் பத்தினியான ஸ்வதா தேவியானவள் நாம் இடுகின்ற எல்லையும் நீரையும் வாங்கி வானத்தில் எங்கெங்கோ உள்ள நீத்தார் உலகங்களுக்கு எடுத்துச் செல்கிறாள். ஆனால் மகாலயபக்ஷ அமாவாசையில் எல்லா மூதாதையர்களும் சூரிய சந்திர உலகிற்கு வந்து போவதால் ஸ்வதா தேவியால் அனைத்து உறவினர்களையும் அங்கு சந்திக்க முடிகிறது. எனவே மகாலயபக்ஷ அமாவாசையில் நாம் சமர்ப்பிக்கும் எள், நீர் ஆகியவற்றை இறந்த நமது உறவினர்களிடையே உடனடியாக அவள் சேர்த்து விடுகிறாள். இறந்து போன மூதாதையர்களின் நினைவாக நாம் அளிக்கும் உணவானது இந்த mahalaya பக்ஷம் காலத்தில் உடனே அவர்களை சென்று அடைவதாய் ஐதீகம். என் அருமையான தகப்பன் கடினமாக உழைத்து சிக்கனமாக வாழ்ந்து என்னை படிக்க வைத்து நல்ல வேலையில் கொண்டு போய் சேர்த்து நான் உயர்வதை பார்த்து மகிழ்ந்து எனக்கு திருமணம் செய்து வைத்து பேரப்பிள்ளைகளை கொஞ்சி வாழ்க்கையை முழுவதுமாக அனுபவித்து விட்டு என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து விட்டு போனாரே, அதற்காக நன்றி என்று தெரிவிப்பது நல்லதல்லவா? அந்த தாய் இல்லையெனில் நான் இல்லை. தன் உதரத்தில் சுமந்தவள் என்பதால் மட்டுமல்ல, ஒவ்வொரு கணமும் என் நினைவாகவே வாழ்ந்து எனக்காகவே தன் வாழ்க்கை வசதிகளை சுருக்கிக் கொண்டு என்னுடைய வளர்ச்சியையும் கம்பீரத்தையும் பார்த்து பூரித்து அது என் பிள்ளை என்று பல பேர் முன்னால் கர்வமாக சொல்லி அந்த கர்வத்தின் காரணமாகவே இன்னும் அதிக உதவிகள் செய்து உங்கள் மனைவிக்கு வாழ்வின் மேன்மைகளை உணர்த்தி உங்கள் பேரப்பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லி சட்டென்று ஒரு நாள் போய் வருகிறேன் என்று சொன்னது போல மறைந்து போனாலே அவளுக்கு மனமார்ந்த நன்றியாக தர்ப்பணம் செய்வதுதான் எத்தனை சுகம். நெஞ்சார்ந்த நன்றி என்று தாய் தந்தையாரை நினைத்து கொண்டு விட்டால் அந்த நீத்தார் கடனில் எவ்வளவு ஆழமாக உணவுபூர்வமாக ஈடுபட முடியும். அன்பு தாயே தந்தையே, நீங்கள் வெளிச்சத்திற்கு வாருங்கள். உங்கள் பசி தீர்க்க இந்த அரிசி மாவினால் செய்த பிண்டத்தை சமர்ப்பிக்கிறேன். உங்கள் தாகம் தீர்க்க எள்நீர் வார்க்கிறேன். உங்களை கைகோப்பி இந்த இடத்தில் இந்த mahalaya பக்ஷத்தில் என் அருகே வந்து நான் கொடுக்கின்ற இந்த சிறிய பொருட்களை காணிக்கையாக ஏற்று சந்தோஷமடைய வேண்டும். எங்களையும் ஆசீர்வதிக்க வேண்டுகின்றேன். இங்கே உட்கார்ந்து இத்தனை கம்பீரமாக இதை செய்ய முடிகிறதென்றால் அது நீங்கள் என்னை நன்கு வளர்த்ததுதான் காரணம் என்று நெகிழ்ந்து சொல்லுங்கள். அரிசி மாவினால் செய்த பிண்டத்தை காக்கை தின்று விட்டது. ஐயர் தட்சணையை வாங்கி கொண்டு போய்விட்டார். நீரில் இறைத்த ஜலம் நீரோடு கலந்து விட்டது. நீங்கள் மட்டும் குளக்கரையில் அமர்ந்து நீரை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மனம் மட்டும் அந்த mahalaya பக்ஷத்தில் அம்மாவையும் அப்பாவையும் மற்ற முன்னோர்களையும் நினைத்து கொள்ளும். உள்ளுக்குள் கைகூப்பும், கண்களின் ஓரம் நீர் திரளும். பூலோகத்தில் நாம் அளிக்கின்ற தர்ப்பணத்தில் எழுகின்ற தர்ப்பண நீரை கொண்டு பித்ருலோகங்கள் பலவற்றிலும் பித்ருக்களும் பித்ருகணங்களும் பித்ரு பத்தினிகளும் கலச பூஜை செய்து அளப்பரிய ஆசீர்வாத பலன்களை பெறுகின்றனர். இந்த mahalaya பக்ஷம் சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய LAKSHMI RUCHINALABAGAM சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.